ஓகே ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. அஃப்ராஸ் அகமது தேர்ட். செகண்ட் ப்ரைஸ் வந்து முகமது மஹதி ஏ. தஜ்வீத் அண்ட் திலாவத் எல்லாத்துலேயுமே சேர்த்து டாப் மார்க் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தது பார்த்தீங்கன்னா அப்துல்லா ஏ. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். செகண்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா கிராத் காம்படிஷன் நடைபெற்றுச்சு. இதில் ஒரு 5 மாணவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது நம்ம ஷேக் சொன்னாங்க, rahmathullah firdhousi காம்படிஷன் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதில் மார்க் பேஸ் பண்ணி கொஞ்சம் சூப்பராக பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஹதி. மறுபடியும் இது வந்து கொடுக்க போகிறது வந்து நம்மளுடைய கரஸ்பாண்டர் as Salam Hifz ஸ்கூலுடைய கரஸ்பாண்டர் எம் ஜாயிர் ஹுசேன்.
செகண்ட்
இல்லை, மஹதின்னு இருக்குது, அடிச்சுட்டு வேணால் கொடுத்துரு.
மாற்றி தரட்டா? போடுங்க.
கிராத்தில் வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு ப்ரைஸ் தான் கொடுக்கலாம்னு வச்சுருந்தோம். பட் ஃபஸ்ட்டு கிஃபாயத்துல்லான்னு பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அவரதுமே ஈக்குவல் சூப்பராக இருக்குது அப்படின்றதால செகண்ட் ப்ரைஸ் வந்து கிஃபாயத்துல்லா. ஆமாம். அடுத்து வந்து குயிஸ் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணாங்க. ஷேக் rahmathullah firdhousi லாஸ்ட்டாக கண்டக்ட் பண்ண அந்த ப்ரோக்ராம். அது அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே வந்து அது கொஞ்சம் கஷ்டமான இதாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு வசனத்துடைய முன்னாடி இது சொல்றதுன்னு வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடானது. அல்ஹம்துலில்லாஹ் அது நம்ம பசங்க வந்து ரிஹர்சலோட இதில் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். அதில் ஷேக் தேர்ந்தெடுத்த ஸ்டூடெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹனீஃப். வாங்க, சீக்கிரம் வாங்க, மாற்றி கொடுத்துட போகிறாங்க.
அனிஃபிகா அனிஃபிகா.
ஆமாம், அடுத்த கேட்டகரி பிரைஸ் கொடுக்கறதுக்கு வந்து ஹிஃப்ஸ் டெஸ்ட் ஆரம்பத்தில் வச்சாங்க இல்லையா, ஷேக் மதார்சா ஃபிர்தோசி அவங்க வச்ச இதில் லெவல் 1 பிரைஸ் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம அப்துல் ரஹ்மான் பாய். இது வின்னர், லெவல் 1 வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம். வாங்க. லெவல் 2ல பார்த்தீங்கன்னா அப்துல்லா. ஆமா, இது ரெண்டுமே வந்து முதல் பரிசு தான் டைரக்டா அவங்க காம்பீட் பண்ணதுல. ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் abdur rahman பாய். அடுத்த கேட்டகரி வந்து ஹையஸ்ட் ஹிஃப்ஸ் கம்ப்ளீட்டட். இந்த பரிசை கொடுக்கறதுக்கு வந்து நம்ம மன்னா பாய் வாங்க. ஸோ ஹையஸ்ட் ஹிஃப்ஸ் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ஸ்கூலில் வந்து ஓவரால் அதிக ஜுசுகள் கம்ப்ளீட் பண்ண மாணவர்கள் 2 பேர் இருக்காங்க. 2 பேருக்குமே வந்து முதல் பரிசு வந்து கொடுக்குறோம். ஏன்னா ஈக்குவலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதில் முதலாவது கூப்பிட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது ஜிப்ரீல் ஏ. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மறுபடியும் இதே கேட்டகரியில் அதிகமான ஜுசு கம்ப்ளீட் பண்ணது மீண்டும் அப்துல்லா ஏ. ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அடுத்த கேட்டகரி, இது வந்து ரொம்ப முக்கியமான கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ். நம்ம ஸ்கூல் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம செக்ரட்டரி வாசிச்சாங்க இல்லையா, 268 டேஸ் வந்து ஸ்கூல் வந்து ரன் ஆயிருக்கு, ஒர்க்கிங் டேஸ் லீவ் இல்லாமல். அதில் அதிகப்படியாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 264 டேஸ், ஒன்லி 4 டேஸ் மட்டும் சிக் லீவ் எடுத்த மிச்சம் 264 நாள் தொடர்ச்சியாக நம்ம ஸ்கூலில் வந்து அந்த ஹிஃப்ஸு கரெக்டாக பண்ண யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அப்துல்லா ஏ. இதை கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்வர் உஸ்தாத் கொடுப்பாங்க. வாங்க.
ஜஸாக்கல்லாஹ் கைரன். அடுத்த கேட்டகரி எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அகாடமிக்ஸ். நம்ம ஸ்கூலில் வந்து அகாடமிக்ஸில் நம்ம ஆரம்பத்திலே மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா English, Tamil and maths. Maths எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா 6th படிக்கிற பசங்க வந்து 7th படிக்கக்கூடிய போர்ட் மாஸ் ஆகட்டும் அண்ட் 8th படிக்கக்கூடிய பசங்களுடைய அந்த மேக்ஸ் சம் சால்வ் பண்ணுற அளவுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க நம்ம ரஃபி பாய். இது கொடுக்கப்படுறது ரஃபி பாய். இதில் வந்து ரெண்டு பேர் வின் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது ஜிப்ரீல். இந்த காம்படிஷன் வந்து ஆல்ரெடி இன்டர் ஸ்கூலில் வந்து எக்ஸாமினேஷன் முன்னாடி வந்து கண்டக்ட் பண்ணோம். அதில் ஜிப்ரீல் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். அடுத்து செகண்ட் ப்ரைஸ் மேத்தமேட்டிக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அப்துல்லா ஏ. வாங்க அப்துல்லா, இங்கே நின்றுலாம் நினைக்கிறேன் சைடில். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த அகாடமிக்ல வந்து கேட்டகரி இருக்கு. ஜஸாக்கல்லாஹ் கைரன். இந்த கேட்டகரி கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிராஜ் சார் அவர்களை வந்து நம்ம கூப்பிடுறோம். வாங்க. இவர் சிராஜ் சார் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். நம்ம ஸ்கூலுடைய அகாடமிக் வந்து எல்லா சப்ஜெக்டும் டெய்லியும் அந்தந்த ஹவர்ஸில் வந்து இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பர்ஃபெக்டாக எடுக்கிறது வந்து சிராஜ் சார் வித் ரஃபி சாருடைய கைடன்ஸில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் 1 இயர் ஃபுல் டெடிகேஷனோட எடுத்திருக்காங்க. ஸோ இது என்ன கேட்டகரி பார்த்தீங்கன்னா தமிழ் ஸ்பீச். இதில் வந்து ரஸாக் வாங்க. ஆமாம், செகண்ட் இங்கிலீஷ் ஸ்பீச் இன்னொன்று இருக்கு, ஓகேங்களா? மஹதி. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரன் சிராஜ் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான கேட்டகரி இருக்கிறதுல இது அகாடமிக் நம்ம எடுக்கிறோம். ஸோ அகாடமிக்கில் வந்து நம்ம கூட்டிகிட்டு போய் குவார்டர்லி, ஹாஃபர்லி, ஆனுவலி வந்து வெளி ஸ்கூலில் எழுத வைக்கிறோம். ஆனால் நம்ம ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ரெகுலராக எவ்ரி வீக் 1 வீக் விட்டு கூட மண்டே வந்து டெய்லி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி அதில் ஓவரால், அதாவது ஸ்கூல் சேர்ந்ததுலேருந்து எண்ட் வரைக்கும் ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி அதில் டாப் பெர்ஃபார்மர் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ஈக்குவலான மார்க் எடுத்திருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது மஹதி. இதை கொடுக்கறதுக்கு வந்து நம்மளுடைய ஷேக் ஆஷிக் மதனி அவங்கள வந்து கூப்பிடுறோம்.
கிஃப்ட் வாங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னொன்று ப்ரைஸ் இருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அகாடமிக்கில் செகண்ட் ப்ரைஸ், ஹிப்ஸில் மட்டும் ஃபர்ஸ்ட் இல்லை, மறுபடியும் அகாடமிக்கில் அப்துல்லா ஏ. நான் இங்கே தானே நிற்க சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மேன்மேலும் பரக்கத் செய்யட்டும். ஓகே, அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷலான கேட்டகரி. நம்ம இப்போ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம ஸ்கூலில் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணோம், நிறைய காம்படிஷன் கண்டக்ட் பண்ணோம். அதில் வந்து பசங்கள்லாம் வந்து வின் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டைம், அதாவது ஸ்கூல் சேர்ந்த ஒரு ஃபர்ஸ்ட் குவார்டர்லியே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிப்ஸு காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்டர் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹிப்ஸு மதர்சா ரன் பண்ணக்கூடிய அங்கே ஒரு காம்படிஷன் நடத்துனாங்க. அது ரொம்பவே சீக்கிரம் பசங்க போய் கலந்துக்கிறதுக்கு பார்ட்டிசிபேட் மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஷேக் சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணலாம், நம்ம இப்போ ஆரம்பிச்சு 6 மாதம் தான் ஆகுது, ட்ரைனிங் கொடுத்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி நம்ம 3 மாணவர்களை வந்து நம்ம ஸ்கூல்ல சார்பாக வந்து ஹிஃப்ஸு போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்கு அனுப்பியிருந்தோம். மர்கஸ் சலாம் பார்டர் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அதில் கலந்துக்கிட்ட 3 பேரில் வந்து 2 பேர் வந்து மெரிட்டில் வந்து கிளியர் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து அந்த ஸ்கூல்ல இருந்து நம்ம ஸ்கூல்ல வந்து கொடுத்துருந்தாங்க. அது அவங்களுக்கு கொடுக்கல, ஓகேங்களா. அது வந்து இப்போதான் கொடுக்க போகிறோம். இந்த ப்ரைஸை வந்து கொடுக்கறதுக்கு வந்து நம்ம ஷேக் rahmathullah firdhousi அவங்கள வந்து
நீங்க கல்வியை கொடுக்கணும். மற்றவங்களாம் படிச்சுட்டு போவாங்க, நீங்க தான் கல்வியை கொடுக்கணும்.
ஆமாம், இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதில் வின் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா முகமது ஜிப்ரீல் ஏ. வாங்க, நீங்கள் தான் டவுட்டாக இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ் செகண்ட் கிடையாது, இவருமே இவருடைய ஏஜ் கேட்டகரியில் கலந்துக்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணவர் தான் முகமது மஹதி ஏ, ஜிப்ரீலுடைய தம்பி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாணவர் வந்து சேர்ந்து புதுசாக அப்போ தான் வந்து ஹிஃப்ஸு வந்து கற்றுக்கிட்டு இருக்காரு. ஆனால் காம்படிஷன் ஒன்றும் இல்லை சார், நான் கலந்துக்கிறேன் பரவாயில்ல அப்படின்ட்டு ஆர்வப்பட்டு கலந்து அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி சர்டிஃபிகேட்டும் வின் பண்ணாரு. யார்? முகமது ஹனீஃப். வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எங்க அவன் எப்பவுமே கொஞ்சம் டவுட்டடாகவே இருப்பான், யோசிச்சுக்கிட்டே இருப்பான் எதையாவது.
என்ன
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஷேக்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கிருபையினால இந்த அப்படி ஓகே வேணாம். ஆ ஓகே தானா? நல்லா இருக்குமா? ஓகேவா? சத்தம் ஓகே இல்லையா? இப்போ நீங்கள் தான்டா இந்த இது உங்களுக்கு இந்த விழாவே உங்களுக்கு தான். அதனால நீங்கள் ஓகேன்னா ஓகே, இல்லைன்னா இல்லை. இல்லை நாளைக்கு ஒரு நாள் வச்சிடலாம் மறுபடியும். ஆ சொல்லு, வைக்கலாமா வேண்டாமா? போதுமா? ஏன் அவ்வளோ கஷ்டமாக இருக்கா?
நாளைக்கு வச்சா ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க.
ஓ அப்படி இல்லையா? சரி ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நிகழ்வு முடிஞ்சிச்சு. அடுத்ததாக நம்முடைய பள்ளியின் உஸ்தாதுகளாக இருக்கும் சகோதரர் கவுஸ் உஸ்தாத் அவர்களுக்கு நம்முடைய கிளை செயலாளர் பாஷா அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். கவுஸ் உஸ்தாத் பொறுத்த வரைக்கும் நாங்கள் இவங்க கவுஸ் தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் நிறைய இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இருந்தோமா, அப்போ வந்தாங்க கவுஸ் உஸ்தாத் வந்தாங்க, காலைல வந்தாங்க, நம்மளெல்லாம் காலைல வந்தாங்களா, வந்து நிகழ்ச்சி எடுத்துட்டு போனாங்க. மாஷா அல்லாஹ், அந்த சிரியே இருக்காதுங்க. அவ்வளோ என்ன சொல்றதுன்னா எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார் மாஷா அல்லாஹ். அல்லாஹ் அவங்க அருள் புரியும். இவங்க குடும்பத்தை இங்கே வந்துட்டாங்க. இந்த வருஷம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷனாக இருக்குது. இவங்க வச்சிருப்பாங்களா விட்டுருவாங்களா, வச்சிருப்பாங்களா விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அதெல்லாம் அவங்க கூட்டுவாங்க, ஃபேமிலியை கூட்டுவாங்க, பார்த்துக்கலாம். அப்படிதானங்க. இந்த வருஷம் கன்ஃபர்மேஷனாக ஃபேமிலியை கூட்டு வந்தாங்க. ஜசாக்கெல்லாம் அல்லாஹ் அவங்க அருள் புரியணும் மாஷா அல்லாஹ். அவர் பையன் வந்து பெரிய பையன் வந்து முடிச்சிருக்கார். ஆமாம், ஆஃபீஸ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர் அருள் புரியணும். ஏன்னா ரொம்ப எங்களுக்கு இந்த கிளாஸஸ்ல டென்ஷனே கொடுக்காத ஒரு ஆள் அவர் வந்து அவங்க சுத்தார். ரொம்ப கரெக்டாக வந்துடுவாங்க. அடுத்ததாக எங்களுடைய அன்வர் சார். அன்வர் சார் எல்லாரும் தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு 20 வருஷம் 15 வருஷம் தெரியல. நம்ம எப்போ காம்படேட் பண்ணோம், நம்ம கராத் போட்டி வச்சோம்.
2009.
2009 வந்து இக்ராக்கு வந்து இக்ரா மாநில
படைத்தவன் நபி மாநாடு.
பழைய மாநாட்டு வந்து ஒரு பெரிய கிராத் இங்கே தான் நடந்துச்சு. அதில் வந்து வின் பண்ணாங்க, எனக்கு தெரியும். வந்தபோது இவர் வந்தார். நான் இவர் சொன்னேன், இவ்வளோப்பா எதுவும் பேசாதீங்க, அவர் உள்ள வச்சு கொடுங்க அப்படின்னு. ஆனால் கரெக்டாக 8:05க்கு வண்டி இந்த தெரியுங்களா, வண்டி வரும் தெரியுமா பார்த்தீங்களா? நம்ம வெளியிலே உட்காந்துருப்போம், வண்டி சட்டு சருன்னு வந்து உள்ளே வந்து நிறுத்திட்டு வண்டியோட தேடல் இல்லை, நம்மளுக்கு வண்டியை ஓரம் கட்டி நம்மளே பார்க்கிங்கில் தூக்கி வச்சுட்டு உள்ளே வரோம். மாஷா அல்லாஹ் அவர்கள் அருள் புரியணும். கரெக்டாக வந்து அவங்க பெரிய ஒரு கிருபை தான். அவர்களுக்கு பாஷா அவர்கள் அவர்கள். அடுத்ததாக சிராஜ் சொன்னீங்களா அகாடமிக்கில், அவர் கிளாஸில் சத்தமாக பேசுவார். அவர் இல்லைடா, அவர் என்னைக்கா அவங்கள்ட்ட கோச்சிருக்காரா? கரெக்டாக சொல்லுங்க, என்னைக்கா அவங்கள்ட்ட கோச்சிருக்காரா? கோச்சிருக்க மாட்டாரா? கோவமே வராட்டி அவரை தானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பசங்கிட்ட சத்தமாக பேச மாட்டார். இதுதானடா அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் எங்களுக்கு கூட நம்ம அது ஒரு டீம் இருக்குல்ல ஷேகான, மாஷா அல்லாஹ். இது வந்து நம்ம மஷூரா மட்டும் தான் நம்ம பண்றோங்க. அப்படியே ஒரு டீம் செட் ஆகுது பாருங்க மாஷா அல்லாஹ். அது பெரிய ஒரு செட்டப் அது அல்ஹம்துலில்லாஹ்.
தான் போக முடியும்.
அதுல வந்து சிராஜ் ரொம்ப முக்கியமான ஆளு, ஒரு இதுவும் மிஸ் பண்ண மாட்டாரு. சமயத்துல வந்து இங்க யாராவது ஒரு ஆள் லீவ் போட்டால் அதையும் சேர்ந்து பார்ப்பார். அந்த மாதிரி ஆளு. அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கு வந்து நம்ம மீரான் அவர்கள், மீரான் தமீம் மீரான், தமீம் மீரான் எங்களெல்லாம் யாருக்கு உங்க பேரண்ட்ஸ் தெரியும் அப்படிதானங்க? பேரண்ட்ஸ் எங்களை தெரியுமா? மேக்ஸிமம் தெரியாது. தமீம் மீரான் தெரியும்ல? அதாவது இங்க ரெண்டு கேரக்டர் வந்து 24/7. ஒன்று வந்து நம்ம அப்சல், இன்னொன்று எங்களுடைய நண்பர் தமீம் மீரான். ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கும். தமீம் மீரான் தான் ஃபுல்லாகவே எங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ் அவர் கொடுக்குறாரு. ஏன்னா என்ன சிராஜ் அப்படிதானே? சரி, ஓகே. அடுத்ததாக எங்களுடைய இந்த விழாவின் கதாநாயகன் நல்லா பேசினார்லாங்க.
ஆமாம்.
நம்ம நிறைய இது வந்து அவர் ரஃபீக் அவர்களுக்கு தமீரான் அவர்கள் இன்ஷால்லா அவருடைய ஆக்டிவிட்டி உங்கள் பேரண்ட்ஸுக்கு சொல்கிறேங்க, இந்த வருஷம் வந்து இல்லை, அடுத்த வருஷம் அவருடைய எஃபெக்ட் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே பேசுகிற என்னத்தை திருப்பி திருப்பி சொல்கிறேன். நான் நுனிப்புல் மேய வரல, நல்லா கேளுங்க. பசங்களை வந்து என்ன சொல்றேன்னா உணர்ந்து கற்றுக்கணும்னு நினைக்க புரியுதா? நம்ம வந்து இந்த சிக்கன் கோழி சொல்லுவீங்களா அந்த மாதிரி இல்லை, உணர்ந்து படிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு. சார் அடுத்த வருஷம் நல்லா எஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? அடுத்ததாக எங்களுடைய ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எங்களுடைய அட்மின்ல இருந்து அப்சல் பாய். ஏங்க அவர் நிறைய வேலையெல்லாம் வந்துச்சுங்க. உண்மையிலே ஆச்சரியமான விஷயம். அவர் வந்து நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம். முதல்ல வந்து பாஷா தான் நினைக்கிறேன், பாஷா சொல்கிறாப்புல இப்படி ஒரு ஆள் நமக்கு சிக்கியிருக்காரு, நம்ம போடுவோமா அப்படிங்கப்பா, அவர் முதல்ல இன்டர்வியூ போடுங்கப்பா.
அப்போ வந்து அவர் எல்லாம் நாங்கள் இன்டர்வியூ பண்ண, ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அவரை பற்றி. ஏன்னா நாங்கள் அதுதான் எதிர்பார்த்துருந்தோம். நான் சொன்னேன், நம்ம வந்து நாங்கள் வந்து மசூரா ரொம்ப ரொம்ப எப்படி தெரியுமாங்க, அல்ஹம்துலில்லாஹ் உட்காருவாங்க, யாரையா நம்ம கூப்பிட்டோமா அழகா முடியும் மாஷா அல்லாஹ், அதனால இருந்தது. அப்போ இவர் பாஷா கேட்டாப்புல, ஏங்க இப்படி அப்சல் ஓகே, நான் முதல்ல ஒரு ஆளை கூப்பிட்டு பேசணும், நீங்களே பேசுங்க, ஜாக்கிரும் இவர் வச்சு நீங்களே பேசுங்க, கடைசி நம்ம வருவோம்ப்பா சொல்லிட்டு பேசினாங்க. பேசி அவங்க இவங்க சொன்னாங்க, நான் சொன்னேன், இது சேலரியை பற்றி பேசவே கூடாது, அவர் என்ன கேட்காரோ பேசிடுங்க அப்படின்னு. ஏன்னா அப்போ கேட்குறாங்க, எப்படிங்க நம்ம இது பண்ண பட்ஜெட் ஜாஸ்தியாக, பட்ஜெட்டை பார்த்துக்கலாங்க, முதல்ல ஆட்களை கரெக்டாக உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி இதில் அப்புறம் வந்து அவர் ஓகேன்ட்டாரு. அவர் ஓகேன்னு சொன்ன பிறகு அவரை குழப்பினாங்க பாருங்க, யாருங்க வெளியிலேருந்து இல்லை, பள்ளி வரவங்கள குழப்பிச்சாங்க. அப்போ அவங்க எதிர்காலம் இருக்குமா, இங்கே இருக்கிறியே, இது இப்படி இருக்கிறியே, இது என்ன ஆகும்? ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தாருங்க. எனக்கு மரும ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, நான் பள்ளியோடு தான் இருக்க முடிவு பண்ணேன். மாஷால் அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது, துவா செய்யுங்க அல்லாஹ் அவருக்கு வேண்டி. ஏன்னா எங்களோட எல்லாரை விட தெரிஞ்சு அவர் தான் இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் தெரியும். அதாவது என்ன சொல்லுவோம்னா, அவர் வந்து சேட்டலைட் வச்சு பார்க்கும்போது சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு அசையும் சொல்லுவாங்க. இந்த கேமரா சிசிடிவி கேமரா பார்த்தீங்களா, மோஷன் சென்சார்ம்பாங்க. அது இப்போ புதுசாக அது எங்கே திரும்பினாலும் திரும்பிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அதே மாதிரி அவர் பசங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார், வாட்ச் பண்ணிட்டு இருப்பார். அதான் நார்மல் கேமரா மோஷன் சென்சார் அவர். அதுதான் மாஷால் அவருக்கு நல்லா அருள் புரியட்டும், கிருபை செய்யட்டும். அவருக்கு இந்த பரிசாக பரிசளிப்பதற்கு சகோதரர் ஜாக்கிர் அவர்கள். ஜாக்கிர் வந்து செக்ரட்டரிங்க, நம்ம இதோட செக்ரட்டரி ஜாக்கிர் பாய் வந்து எங்களுக்கு பயங்கர டெக்னிக்கலாக பண்ணி தருவார். அடுத்ததாக ஹாஷிம் ஹாஜி அவர்கள். எனக்கு திருப்பி சொல்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க. மதரசா ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னோன்னே ஷேக்கிட்ட சொன்னோன்னே நான் வர்றேங்க, இதை தாங்க உங்களை தாங்க உங்களே ஆட்களை தேடிட்டு இருந்தேன், கஷ்டப்பட ஆள் இல்லைன்னு நினச்சி நீங்கள் வந்து வசமாக மாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஓகேவா? இறுதியாக இந்த மாநில பொதுச் செயலாளர், அதாவது எப்படின்னு நான் சொன்னேன்ல ஷேஜான்னா, நாங்கள் எல்லாம் போட்டு திட்டம் போட்டு வந்துட்டோம் சரிங்களா. மதரசா ஆரம்பிக்க போகிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆள் எடுத்தாச்சு, எல்லாம் வச்சாச்சு. இதுக்கு தலைமை ஒப்புதல் வேணும்ல. தலைமை ஒப்புதல் போனால் ஐயோ, அப்புறம் அவரை பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். அவர் எங்களே சமாளிக்கணும், அங்கேயும் சமாளிக்கணும், இங்கேயும் ஒன்று சொல்ல முடியாது. அவர் உண்மையிலே இது வந்து ரொம்ப முக்கிய காரணம் வந்து நம்ம என்ன பண்ணாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில அல்லாஹ் அவர் அருள் புரியட்டும், கிருபை செய்யட்டும், பரக்கத் செய்யட்டும். அவர் ஒவ்வொரு விஷயமும் வந்து நமக்கு தெளிவுபடுத்தி இது போன்றது நம்மளை வழி நடத்துறது எல்லாமே அவர் தான். ஏன்னா நம்ம கூட இருக்கோம்ல, ஒரு பெரிய டேலண்ட் பர்சன் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவருக்கு நானே பரிசு கொடுக்குறேன்.
இனிமே நினைச்சதெல்லாம் சாதிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ?
இனிமே நினைச்சதெல்லாம் சாதிச்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
சொன்னாங்க.
அடுத்ததாக நமது பிடிஐ வந்து கவனிச்சிட்டு இருக்க நம்ம அன்புக்குரிய சகோதரர் மோசின் அவர்கள் பரிசை பெற்றுக் கொள்வார்.
பிடி பண்றாரா? இல்லை, ஒன்றும் பிடி பண்றாரா இல்லையா? ஆ, அப்போ கொடுத்தரலாம். சூப்பரா பண்றாரா? கண்டிப்பா சொல்றேன், அப்போ கண்டிப்பா இருக்கும். அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு பங்கெடுத்து கலந்து கொண்டு இந்த இனிய நிகழ்வை சிறப்பித்த எங்களுடைய சகோதரர் மாநில பொருளாளர் ஷெர்ஷா அவர்களுக்கு ஒரு சிறிய நினைவு பரிசு. எங்களுடைய கிளை செயலாளரும் எங்களுடைய பள்ளியினுடைய கோஆர்டினேட்டருமான பாதுஷா அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக இந்த என்னுடைய ஒரு ஃபோனில் தான் சொன்னேன், அந்த இன்விடேஷன் சொன்னேன். என்னுடைய ஃப்ரெண்ட் சகோதரர், அவர் எங்கள் கஸ்டமர், சரியா? என் கடைக்கு வந்த கஸ்டமர். நான் ஒரு ஷாப் வச்சுருக்கேன், அதோடைய கஸ்டமரு. அவர் சகோதரன் வாங்க. இப்படி சொன்னேன், ஏங்க இந்த மாதிரி ஒரு மதரசா நடத்துகிறேன் அப்படின்னாப்புல. நான் சொன்னேன்னா அப்புறம் என்ன பண்ணார், அடுத்த நாள் வீட்டிலே ஃபோன் பண்ணார், அண்ணா ஜாகிர்ண்ணா எவ்வளோண்ணே அப்படின்னு. இவ்வளோ ஒரு அமௌண்ட் நம்ம சொன்னோம், அதனால் அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே இவங்க ஏன் இதை நம்ம சொல்கிறேன்னா, இந்த பொருளாதாரம் வந்து எப்படின்னா, நான் வர்றவங்களாம் கேட்டுட்டு இருப்பேங்க, நான் பார்க்குற முக்கால் தான் கேட்டுருப்பேங்க, கொஞ்சம் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணல, யாருன்னே தெரியாது. நான் ஒரு திட்டம் போட்டதெல்லாம் கிடையாது. ஆனால் இவங்களால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம ஊக்குவிக்க முடியுது. அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசாக ஜாக்கிர், என்னுடைய செக்ரட்டரி ஜாக்கிர் வழங்குவாங்க.
ஜாகிர் பாய், ஜாகிர் பாய், இங்கிட்டு வந்து யார் வாங்குற, யார் கொடுக்குறாங்க?
இறுதியாக முடிஞ்சு இதோட முடியும். இப்போ அவங்க தான் விஐபி கூட போகிறோம், எங்களுடைய விஐபி வர போகிறோம். அவங்களுக்கு எல்லாருக்கும் பரிசு, சரியா? ஒரு ஆளாக வாங்க. முதல்ல ஆரிஃப், எல்லாருக்கும் பரிசு கொடுக்கணும்லாங்க.
ஆரிஃப் வாங்க. ஆரிஃப்
கௌசு சார் கொடுப்பாங்க. பேக் பண்ணுங்க.
நிகழ்ச்சி முடியுது. ஒரு ஆளை வாங்க, இங்கே ஒரு ஆளை வாங்க. சார் எப்படி எப்படி வாங்கம்மா?
இப்படி வந்து அப்படி போயிடும்.
இப்படி வந்தா எப்படி எப்படி போக முடியும்?
அந்த சேர் எடுத்துட்டு போங்க, ஒரு சேர்.
சேர் எடுத்துக்கணும். அனீஃப் எப்படி? அனீஃப் இங்க வாடா. மகதி இங்க வா, பின்னாடி வா, பின்னாடி வா. இந்த வரிசை எப்பவுமே கரெக்டாக, அதான் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், புரியுதா? வா வா.
சாப்பிட்றேன்.
ஜஸாக்குல்லாஹ் ஹைர். எல்லாரும் அல்லாஹ்வுடைய அருளால இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து கடைசி வரை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், மாணவ கண்மணிகளுக்கும், பெற்றோர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும்
8:50க்கு இஷா, 8:50க்கு இஷா சொல்லுவேன்.
எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக ஜஸாக்குல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இஷா வந்து 8:50, ஓகேவா? ஜமாத் 8:50, இஷா ஜமாத்.